அட என்னப்பா இது, EPS அவர்கள் விஜய் அவர்களை டைரக்டா கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்காரு. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நேத்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். நேத்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துல வந்து அதிமுகவோட கூட்டம் வந்து நடந்திருக்குங்க. இந்த ஒரு கூட்டத்துல EPS அவர்கள் பேசும்போது என்ன இருக்கு அப்படின்னா, 2-3 தவெக கொடி வந்து பறந்திருக்கு. இதை வந்து சுட்டி காட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாருங்க கொடி பறக்குது, மக்கள் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, அதிமுக தலைமையில எப்படி ஒரு வலுவான கூட்டணி அமைய போகுதுன்னு பாருங்க, இனிமேல் நீங்க நினைக்கிற கனவெல்லாம் பலிக்காது, உங்களை நாங்க வீழ்த்ததான் வந்து போறோம், ஒரு வலுவான கூட்டணி வந்து அமைக்க போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இங்க கேக்குற ஆரவாரம் உங்க காது எல்லாத்தையுமே கிழிக்க போகுது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு இந்த மாதிரி EPS அவர்கள் தவெக கொடிய சுட்டி காட்டி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாருங்க EPS அவர்கள் வந்து டைரக்டா தவெகவை கூட்டணிக்கு அழைக்கிற மாதிரி வந்து கூப்பிட்டுருக்காரு. அப்ப அந்த இடத்துல வந்து தவெக கொடி இருக்கு அப்படின்னா அதை வந்து சுட்டி காட்டி இவர் வந்து பேசியிருக்காரு. இதை சுட்டி காட்டி பேச வேண்டிய அவசியம் வந்து என்ன இருக்கு? அதனால இதையெல்லாம் பார்க்கும் போதே வந்து தெரியுது இது ஒரு கிளீன் செட்டப்னு சொல்லி. ஏன்னா ஆல்ரெடி தாவேக்காவினருக்கு ஒரு சில அறிவுரை வந்து கொடுத்துட்டாங்க, இந்த ஒரு சமயத்துல எதுவும் பேசக்கூடாது, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தாவேக்காவினருக்கு அறிவுரை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி கொடி எடுத்துட்டு அதிமுக கூட்டத்துக்கு வருவாங்க? அதுவும் அதிமுக கூட்டத்துல இருக்கிற கொடியை பார்த்து EPS அவர்கள் பேசுறாரு அப்படின்னா அப்ப கண்டிப்பா இவங்க கூட்டணி வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி இதையெல்லாம் பிளான் பண்ணி பண்றாங்களோ. அதிமுகவினரே தவெக கொடியை பிடிச்சுக்கிட்டு தாவேக்காவினர் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்களோ, இந்த ஒரு மாஸ்டர் பிளானை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடுறாரோ அப்படின்னு பல பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே தவெகவினர் வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்ல இல்ல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப EPS அவர்கள் தவெக கூட கூட்டணி வைக்க ரெடியா இருக்காரு அப்படின்னே வச்சுக்குவோம். ஆனா இந்த கூட்டணி எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா ஆல்ரெடி அதிமுக கூட்டணியில பாஜக வந்திருக்காங்க. பாஜகவை விஜய் அவர்கள் பயங்கரமா வந்து விமர்சனம் பண்றாரு. இத்தனைக்கும் அதிமுக விமர்சனம் பண்ணாம நீங்க ஏன் பாசிச பாஜக கட்சி கூட கூட்டணி வச்சீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணிய பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்ப அதிமுக தவெக கட்சி கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அப்ப அதிமுக கூட்டணியில உள்ள பாஜகவோட நிலைமை என்ன ஆகும்? ஒருவேளை அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்க போறாங்களா, இல்ல எங்க கூட்டணியில பாஜக இருந்தாலும் பரவாயில்ல நாங்க விஜய் அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்க கூட கூட்டணி வைக்க போறோம்னு சொல்லிட்டு வைக்க போறாங்களா? இது எல்லாமே பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஆனா விஜய் அவர்கள் வந்து EPS அவர்கள் கூட கூட்டணி வைக்கணும்னு நினைச்சா அப்ப கண்டிப்பா பாஜக அந்த கூட்டணியில இருந்தா ஒத்துக்குவாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க நமக்கு தெரியும். இப்ப வேணா நம்ம வந்து இவங்க இவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, இவங்க இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கலாம். ஆனா 2026க்கு அப்புறம் தேர்தல் நெருங்க நெருங்க தான் யார் யாரு கூட கூட்டணி வைக்க போறா, ஒவ்வொரு கட்சியோட கூட்டணி வியூகங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத அப்பதாங்க நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால அப்ப என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், EPS அவர்களோட இந்த பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.